Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல பக்காவான பொருத்தமான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்துருக்கேங்க. அதில் மீடியம் சைஸில் 8 பழுத்த தக்காளியை நல்லா அலசிட்டு இது மாதிரி 4 கீரல் போட்டு எடுத்துக்கங்க. இது கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் லைட்டாக பாதி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கங்க, முழுசாக கட் பண்ணாமல். இது கூடவே ஒரு 5 பச்சை மிளகா காம்பை கிள்ளிட்டு சேர்த்துட்டு இதோட 1 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வரவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். இப்போ ப்ரெஷர் பூரா இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ தக்காளியில் மேலே உள்ள தோலை எடுத்துருங்க. இது மாதிரி கீறிட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா தோல் எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா தக்காளியிலுமே இது மாதிரி மேல் தோலை எடுத்துருங்க. எடுத்துட்டு இது மாதிரி மேஷரால் நல்லா மசிச்சு விட்டுக்கங்க. 2 விசில் வந்து வெந்ததுனால நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. மசிக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், மசிஞ்சிடும். இதே நீங்கள் மிக்சர் ஜாரில் கூட தண்ணியிலேருந்து வடி விட்டு எடுத்து சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். ஆனால் இது மாதிரி மசிச்சுட்டு செய்கிறப்ப தான் சுவை கூடுதலாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு கூடவே அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் ஊற்றி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி விஸ்கால கலந்திங்கன்னா கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக கலந்துடலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 5-6 பூண்டு பல்லை ஒன்று பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. பூண்டு ஃப்ளேவரோடு நல்ல மணமாக இருக்கும். இப்போ பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட அரைக்கப்பளவுக்கு பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததும் இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்த பிறகு இதில் நம்ம வேக வச்சு மசித்த தக்காளி வெங்காயம் இதை சேர்த்துக்கங்க.
சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. ஒரு அரைக்கப்பளவுக்கு தண்ணீரை ப்ரெஷர் குக்கரில் ஊற்றி அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா இது மாதிரி ஒரு கொதி வந்ததும் இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து கூடவே இதோட கலந்து வச்ச கடலை மாவையும் சேர்த்துக்கங்க. தண்ணியாக கரைச்சி ஊற்றினீங்கன்னா தான் கட்டிப்படாமல் இருக்கும். ஊற்றி நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. கலந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சாலே கொஞ்சம் திக்காகி வந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கானதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. உங்கள் விருப்பத்துக்கேற்ப கூடுதலாக கம்மியாக சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நல்ல மணக்க மணக்க சுவையான தக்காளி சாம்பார் ரெடி ஆகிடுத்து. பருப்பே சேர்க்காம தக்காளி வெங்காயம் சேர்த்த இந்த சுவையான சாம்பார் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஈஸியான பருப்பே இல்லாத சாம்பார் ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஏன் சாதத்தோட கூட அட்டகாசமாக இருக்கும். செய்யறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுனே செஞ்சிடலாம். இதை நீங்கள் காலையிலே செஞ்சிட்டிங்கன்னா மதியம் லஞ்சுக்கும் நைட்டு டின்னர் கூட சேர்த்து பரிமாறலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.